அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு புதிய காரியங்களை செய்கிற தேவன், புதியவைகளை தோன்ற செய்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு புதிய காரியத்தை செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமன ஹோலதரி ஹந்து ரிமனகதல போக்கபனகது நியாலதலபோ நிமானகந்தல ஹோது நிமாஷப லகுது ரிஹாலது ரிமாக்கப ரகுந்தலகதன மாக்கபதி நீமனகதலபோ தீமனகாலதல போஷப லகுது ரிஹாலதர மாக்கபா தீனிமனகதலபா தீஹந்தலகதன மாக்கப தூமானகதல போஷப லகுது ரிஹாலது ரிமேக்கபனகதனமோ திமானகதல போக்கிரிஹாந்துரி மாக்கப லகதர போக்க லகதுரி ஹாலதலபா தீமனகாலதல போதொரி ஹந்துரி மனகதலபா ரீகபரகதல போஷப லகதுரி ஹந்து நீமனகதலபோ ரிமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகாதினி மாக்கபனிகதன மோக்கப லகுந்தனகா நீகனகதன மோஷிஹாந்தல போதனி மாக்கபனகதனமோ ரீமனகதல போக்கப ரகுதுரீகலகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்து நீமனகதலபோ. இனி என் வாழ்க்கையில் இந்த கொடிய சூழ்நிலை மாறப்போவதே இல்லை. இந்த போராட்டம் பிரச்சனையிலிருந்து எனக்கு இனி விடுதலையே இல்லை. ரீம நகாலதன ஹந்து நீமனகதலபோ, எல்லாமே முடிந்து போயிற்று. என் சரீரத்தில் எனக்கு இனி ஒரு சுகமே கிடைக்க போவது இல்லை. ரீம நகாதலபோ, என் பாதிக்கப்பட்ட சரீர உறுப்பு இனி செயல்பட போவதே இல்லை என்று ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் எல்லாமே முடிந்து போனதை போல எல்லாம் முடிந்தது முடிந்தது என்று எல்லா நம்பிக்கையும் இழந்து போன சூழ்நிலையில் நீ காணப்படுகிறாயோ? ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்தனகாதினி மாக்கபானகதனமோ ரீமனகோலதர ஹந்து ரீமனகதலபோ ரீகம நகலதன ஹந்து நீமனகதலபோ. மரித்து நான்கு நாளாய் சரீரம் நாறி போன சரீரத்தை உயிரடைய செய்த தேவனாகிய நான் ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்தரகதலபோ, முடியாத காரியங்களை நான் உன் வாழ்க்கையில் உயிர்ப்பிக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறேனே. ரீமாக்கபோ ரகுலுது ரிஹந்தரபோ, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். நீ மாக்கபோ நகுந்தலகாது நீ மனகதலபோ, உனக்கு புதிய காரியத்தை நான் செய்கிறேன். நீ நகுது ரிகலதனமோ, நீ சோதனையில் தப்பித்து செல்லும்படியான வழியை, புது வழியை நான் உனக்கு உண்டாக்குகிறேன். புதிய வாசல்களை நான் உனக்கு திறக்கிறேன். ரீமா கபோ ரகுலு துரி ஹந்தனகா தீமா கபோ ரகுலு துரி ஹந்தனஹோ ரீம நகோலதர் யாஷப லகதுரி ஹந்து நீம நகதலபோ. உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் நான் உண்டாக்குகிறேன். ரீம நகாலதலபோ ஷபலகதலபோ தீமா கபோ ரிஹந்தி நிகாலதனமோ, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. இதோ நான் சகலத்தையும் உனக்காக புதிதாக்குகிறேன். தீ கமான இந்தி நியானதனமா தி மோக்கபோ ரகுந்து நியானதனமோ தீம நகாலதன ஹந்து நீமனகதலபோ. நீ என் மீது கொண்டிருந்த ஆதி அன்புக்கு நீ திரும்புவாயாக.
ஆதி அன்பை நீ விட்டு விட்டாயே, அந்த ஆதி அன்புக்கு நீ திரும்புவாயாக. ரீமோக்கபோ ரகலதுரி ஹந்தலகதரபோ, என் மீதே நம்பிக்கையாயிருப்பாயாக, என்னையே நீ முழுமையாய் விசுவாசிப்பாயாக. ரீக்கமா நகதலபோ ஷியாந்துரி மனகதலபோ, என் சத்தத்திற்கு என் வார்த்தைக்கு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிவாயாக, நீ புதியவைகளை காண்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து உனக்கு புதிய காரியத்தை செய்கிறவர். உன் வாழ்க்கையில் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்கிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். மரித்து நான்கு நாளாயிற்று, லாசருவின் சரீரம் நாறி போயிற்று, இனி எப்படி ஜீவன் பெற முடியும், இனி எப்படி என் சகோதரன் உயிரடைய முடியும் என்று எல்லாமே முடிந்து போயிற்று என்று நம்பிக்கையில்லாத சூழலில் காணப்பட்ட முழுமையாய் நம்பிக்கை அற்ற நிலையில் இருந்த மார்த்தாள் மரியாளுக்கு தேவன் அற்புதத்தை செய்ததை போல மரித்து நான்கு நாளான நம்பிக்கையற்ற அந்த சரீரத்தை உயிர்ப்பித்த அதே தேவன் இன்று உன் வாழ்க்கையில் நீ இது முடிந்து போயிற்று, இந்த சூழ்நிலையில் எனக்கு எனக்கு இனி விடுதலையே இல்லை, இந்த போராட்டத்தில் இந்த பிரச்சனை எனக்கு ஒரு ஒரு விடுதலையே இல்லை, இந்த வியாதியில் எனக்கு ஒரு சுகமே இல்லை, மரித்து போயிருக்கிறேன், உறுப்பு இனி செயல்பட போவதே இல்லை, மருத்துவராலே நான் கைவிடப்பட்டு விட்டேன், எல்லாமே முடிந்து போயிற்று, முடிந்தது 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 என்று ஹாலே லூயா நீ நம்பிக்கை இழந்து போய் எல்லா நம்பிக்கை அற்ற இழந்து போய் ஒரு நம்பிக்கை இல்லாத சூழ்நிலையில் காணப்படுகிறாயோ, உன்னை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்கிறார். உனக்கு நீ உன் சோதனையில் தப்பித்து செல்லும்படியான புதிய வழியை உனக்கு திறக்கிறேன் என்கிறார். புதிய வாசல்களை உனக்கு திறக்கிறேன் என்கிறார். முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே, இதோ நான் உனக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளிகளை ஆறுகளையும் உண்டாக்குகிறேன் என்கிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது, நீ தேவன் மீது கொண்டிருந்த அந்த ஆதி அன்புக்கு திரும்புவாயாக. நீ ஆதி அன்பை விட்டுவிட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். நீ தேவன் மீது உள்ள அந்த ஆதி அன்புக்கு திரும்புவாயாக. தேவன் மீது ஒரு முழுமையாய் தேவனை நம்பி தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. ஆபிரகாம் தேவனுடைய சத்தத்திற்கு அப்படியே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு கேள்வியும் தேவனிடத்தில் கேட்காமல், எந்த முறுமுறுப்பும் இல்லாமல் தேவனுடைய சத்தத்திற்கு வார்த்தைக்கு அப்படியே ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததை போல நீயும் தேவனுடைய சத்தத்திற்கு வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவாயாக. நீயும் உன் வாழ்க்கையில் புதியவைகளை காண்பாய். தேவன் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன் என்கிறார். ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இன்று இவ்வு இப்பொழுது இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்து அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் ஆவலாய் இதோ மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் விசுவாசத்தோடு ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்காகவே புதிய காரியத்தை செய்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு புதிய காரியத்தை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் புதிதாக்குகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமா கபரகலதர போஷபலகதலபோ தியாந்து ரீமனகதல போக்கபரகலதரி ஹந்தலகதலமோ ரீமோ கபோ ரகலுதுரி ஹந்தன ஹாதுனி மாக்கபலகதலபோ ரிஹாந்துலி மனகதலபோ ஷிஹாந்துரி மனகது ரீபக்கபலகதுரி ஹந்தலகதன மாக்கபதி நாமனகதலபோ ரீமோ கபரகலுதுரி ஹந்தனகதன மாக்கபதி நீமனகதல போஷபலகதலபா தீஹந்தலகதன மாக்கப தீனிகலதல போஷிஹாந்துரி மனகதலபா ரீமா கபரகலதல போக்கபர ஹந்து ஹாதி யாதுரி மனகதலபோ தீமன கோதர ஹந்த ஹாதினி மாக்கப லகதர போஷியா துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தனகதன மாக்கபதினி மனகதலபா ரீமனகதலபோ ஷபாரகதுரி ஹந்துரி மனகதலபோ. மரித்து நான்கு நாளாயிற்று, சரீரம் நாறி போயிற்று. இனி எப்படி இந்த சரீரம் உயிர்ப்பிக்கப்பட முடியும்? இனி எப்படி உயிரடைய முடியும்? இனி எப்படி ஜீவன் பெற முடியும் என்று அப்பா நம்பிக்கை அற்ற நிலையில், எல்லா நம்பிக்கையும் இழந்து போன நிலையில் காணப்பட்ட மார்த்தாள் மரியாளை போல காணப்பட்ட, இனி என் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை போராட்டங்களுக்கு ஒரு விடுதலையே இல்லை, இந்த கொடிய சூழ்நிலை என் வாழ்க்கையை விட்டு இனி மாறப்போவதே இல்லை, இந்த வியாதி என் சரீரத்தை விட்டு விலகு போவதே இல்லை, பாதிக்கப்பட்ட உறுப்பு என் சரீரத்தில் இனி செயல்பட போவதே இல்லை, இனி எல்லாம் முடிந்தது முடிந்தது என்று நம்பிக்கை இழந்த நிலையில் என் வாழ்க்கையில் இனி இது செயல்பட போவதே இல்லை என்று முழுமையா எல்லா நம்பிக்கை அற்ற நிலையில் காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே, இப்பொழுதப்பா நம்பிக்கை இழந்த சூழலில் காணப்படுகிறவைகளை அப்பா நீர் ஒரு விசையா இப்பொழுது கண்ணோக்கி பார்ப்பீராகப்பா. நீர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவனே, ரீஹாலதரபோ ஷபரகதலபோ, மரித்து போனவைகளை உயிரடைய செய்கிற தேவனே, உயிர்ப்பிக்கிறவரே, ரீமாக்கபோ ரபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீமானதரபோ ஷபரகதரபோ ரீபாரகதரபோ சிஹந்துரி மனகதலபோ, சகலத்தையும் புதிதாக்குகிறவரே, ரீமாக்கபரகலதலபோ புதியவைகளை தோன்ற செய்கிறவரே, சகலத்தை புதிதாக்குகிறவரே, ரீகாபரகலதலபோ கமனகதலபோ, உம்முடைய பிள்ளைகள் தப்பித்து செல்லும்படியான புதிய வழிகளை வாசல்களை திறக்கிறவரே, ரீமாக்கபோ ரகுதுரி ஹந்துரி மனகதலபோ, உம்முடைய பிள்ளைகளுக்காக வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழிகளை ஆறுகளையும் உண்டாக்குகிறவரே, ரீமாக்கபோ ரகலதலபோ கபரகதலபோ.
இதோ பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்கிறீரே. ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹந்தரகதரபோ, முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் புதிதாக்குகிறேன் என்று உம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறீரே அப்பா. இப்பொழுது தகப்பனே, தங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த பகுதிகளில் நம்பிக்கை இழந்து போய் எல்லாம் முடிந்தது என்று காணப்படுகிறார்களோ, ரீபாக்கபரகதரபோ, இனி என் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, இனி என்னால் செயல்படவே முடியாது, ரீகப ரகதர் எல்லாமே முடிந்து போயிற்று, ரீகப நகலதல போஷப லகதலப என்று நம்பிக்கை இழந்து காணப்படுகிறார்களோ, ரீகப ரகதல போஷப லகதலபோ, என் தேவனுடைய அப்பா உயிர்ப்பிக்கிற வல்லமை புதிதாக்குகிற கிருபை உம்முடைய பிள்ளைகள் மேல இப்பொழுது கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தையின்படியே பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்கிற ஒரு வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலமும் இப்பொழுது புதிதாக்கப்படுவதாக. நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் அப்பா உயிர்ப்பிக்கப்படுவதாக. மரித்து போயிருக்கிற சகல பகுதிகளும் காரியங்களும் உம்முடைய உயிர்ப்பிக்கிற வல்லமையாலே உயிரடைவதாக. ரீஷமாக்கபர் அகலதுரி ஹந்தனகதனமோ, தள்ள வேண்டிய புரட்ட வேண்டிய கற்களை தகப்பனே தங்களுடைய வாழ்க்கையை விட்டு புரட்டுவார்களாக, தங்களுடைய வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் அகற்றி விடுவார்களாக. அகற்ற வேண்டிய கற்களை தகப்பனே முற்றிலுமாய் முற்றிலுமாய் ரீபா ரகதரபோ ரீஷபோ கபரகதரபோ முற்றிலுமாய் அப்புறப்படுத்துவார்களாக. ரீம நகோலதல ஹந்துனி மனகதலபோ, உம் மீது கொண்டிருந்த அந்த ஆதி அன்புக்கு திரும்புவார்களாக. ஹல்லேலூயா. அந்த குறைவிலிருந்து அப்பா வெளியே வருவார்களாக. ரீமன போலதரி ஹந்துரி மனகதலபோ, ஆபிரகாமை போல உம்முடைய சத்தத்திற்கு தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு தகப்பனே எதிர்த்து கே கேள்வி கேட்காதபடிக்கு முறுமுறுக்காதபடிக்கு முழு மனதோடு அப்படியே செவி கொடுத்து கீழ்ப்படிவார்களாக. நீ மனகோலதலபோ, அந்த ஆபிரகாமின் கீழ்ப்படுகிற குணாதிசயங்களால பிள்ளைகளை நிரப்புவீராக தகப்பனே. தீகாந்துனி மனகதலபோ, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கிற வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற அந்த புதிய வழிகள் வாசல்களை உம்மிடத்திலிருந்து இப்பொழுது பெற்றுக் கொள்வார்களாக. நீ மனகாலதல ஹந்துனி மனகதலபோ, நீர் விரும்பாத நீர் புரட்டி போட சொல்லுகிற எல்லா கற்களையும் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு முற்றிலுமாய் அப்புறப்படுத்துவார்களாக. ரீமோ நபலகதரி ஹந்துரி மனகதலபோ ரீ மனகலதலபோ ஷியாத்துரி மனகதலபோ, உம்மாலே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சகலமும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் புதுப்பிக்கப்படுவதாக, சகலமும் புதியவைகளாய் மாறுவதாக. ரீமநாத ராஷகலஹா தி மொக்கபோர குத்துரி ஹாலதரபோன் தி ஷமக்கம நிகந்தன் ஹதுனி மனகதலபோ ரீ மக்கபோ ரபலதுரி ஹந்துனி மனகதலபோ ரி ஷமக்கபரி ஹந்தலகதனமோ ரீ மக்கபரகலதலபோ ரி ஷமக்கபரகதரபோ தீஹந்துனி மனகதலபோ துனி ஹனுதுனி அக்கபரகதனமோ ரீ மனகதலபோ ஷபலகதலபோ ரீ கபரகதுரி ஹந்துனி மனகதலபோ சத்துரு ரீ பக்கபரகதலபோ ரீ கபரகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ, மடங்கடிக்க நினைக்கிற சகல காரியங்களையும் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்துல உயிரடைவதாக.
உயிர்ப்பிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய அவருடைய வார்த்தையின்படி எல்லாம் புதிதாய் மாறுவதாக. ரீமி நிகாலதல போஷமி நிகாந்துனி மனகதலவோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் இயற்கையின் சீற்றங்களுக்கும் பஞ்சங்களுக்கும் யுத்தங்களுக்கும் கொள்ளை நோய்களுக்கும் சகலவிதமான தீமைகளுக்கும் தகப்பனே விலக்கி அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் காப்பாற்றுவீராகப்பா. உம்முடைய விசேஷித்த பாதுகாக்கிற கரம், இரக்கம் செய்கிற கரம் அப்பா, மனதுருக்கம் அப்பா, உம்முடைய பிரியம் தகப்பனே ஒவ்வொரு தேசங்கள் மேல கிருபையா இருக்கட்டும் அப்பா. தகப்பனே, உம்மை துக்கப்படுத்துகிற கோபத்தை உண்டாக்குகிற ஹல்லேலூயா அழிவுக்கு நேராக திருப்புகிற சகலவிதமான பாவத்தின் காரியங்களை தகப்பனே, கீழ்ப்படியாமையின் குணங்களை அப்பா, உம்மை துக்கப்படுத்துகிற சகலத்தையும் தேவன் கிருபையாய் மன்னிப்பீராக தகப்பனே. நீ ஒரு விசையாய் இரக்கம் செய்யுங்கப்பா. நீர் ஒவ்வொருவர் மேல அப்பா, பிள்ளைகள் மேல, தேசங்கள் மேல கிருபையாய் இரக்கமா இருங்கப்பா. உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற எல்லா தகப்பனே நிர்விசாரங்களும் அப்பா, உம்மை புறக்கணிக்கிற குணங்களும் அப்பா ஒவ்வொரு ஆத்மாக்களை விட்டு விலகி செல்லட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இனி காலம் செல்லாதே அப்பா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தகப்பனே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த அருமையான ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிற தகுதி உள்ள பாத்திரங்களாய், பரலோகத்தின் பிரஜைகளாய் தகப்பனே இதோ சீக்கிரமாய் வரப்போகிற உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க தகுதி உள்ளவர்களாய், ஆயத்தம் உள்ள பிள்ளைகளாய், உம்முடைய வருகையின் மீது விசுவாசத்தோடு காத்திருக்கிறவர்களாய், ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.